யார் உங்களை கெட்டவன் என்று சொன்னாலும் கவலைப்படாதீர்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையில் இந்த சமுதாயத்திற்கு நல்லது செய்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் கெட்ட பெயர் வரத்தான் செய்யும். பால் போல தூய்மையானவங்களாக இருந்தாலும் பழி சொல்லிலிருந்து தப்ப முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் யார் உங்களை கெட்டவங்கன்னு சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டால் உங்கள் உள்ளத்திற்கு தெரியும் நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது மற்றவங்க உங்களை கெட்டவன் சொன்னால் அதைய நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணுங்கிற அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் மற்றவங்க உங்களை கெட்டவங்க கெட்டவன் சொல்லிட்டா அதைய நீங்கள் மனசுக்குள்ளே பதிய வச்சுட்டு நம்ம எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் மற்றவங்க கெட்டதுன்னு தானே சொல்கிறாங்க, கெட்டவன் தான் சொல்கிறாங்க, அப்போது நம்ம கெட்டவங்களா இருந்தால் என்ன, அப்போ நல்லவங்கன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு நீங்கள் சிந்திக்கக்கூடாது. கெட்டவன்கிற சொல்கிறது அது உங்களை தெரியாதவங்க அறியாதவங்க தான். உங்களை தெரிஞ்சவங்க கெட்டவங்கன்னு நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. தெரியாதவங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி கவலைப்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த அடி எடுத்து வச்சு வாழ்க்கையில் முன்னேறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாமல் போயிடும். அதனால் யார் உங்களை கெட்டவங்க சொல்கிறாங்க கெட்டவங்கன்னு சொல்கிறாங்கிறத முதல்ல யோசிக்கணும். நல்லவன் வந்து கெட்டவன் சொன்னா தான் நீங்கள் யோசிக்கணும். கெட்டவங்க உங்களை கெட்டவன் சொன்னால் யோசிக்க வேணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டால் உங்களை கெட்டவன் சொல்கிறவன் அவன் நல்லவனாக இருக்க மாட்டான். அதனால் நீங்கள் கெட்டவங்களை பற்றி நீங்கள் மனசுக்குள்ளே வச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி போயிடும், மகிழ்ச்சியோடு வாழ முடியாது. அதனால் கெட்டவன் யார் ஒருத்தர் மற்றவங்கள சொல்கிறாங்களோ அவங்க உண்மையாலேயே கெட்டவங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் காதில் வாங்கிக்காம உங்களுடைய கடமைகளை மட்டும் சிறப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே சிறப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. மற்றவங்க மேலே யார் ஒருத்தர் பழி போடுறாங்களோ அத்தனை பழிக்கு சொந்தக்காரரும் பழி போடுறவங்களாக தான் இருப்பாங்க. அதனால் நல்லவங்க அப்படிங்கிறது உங்களுடைய இதயத்துக்கு தெரியும். அதனால் மற்றவங்க கெட்டவங்க, நீ கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டா அந்த பாதையில் நீங்கள் பயணம் பண்ண வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் சரி, கெட்டவன் சொன்னாலும் சரி, யார் மற்ற யார் உங்களை எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்லவங்களுக்கு பல இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். அதுதான் உண்மை. அந்த இடையூறுகளையும் தாண்டி நீங்கள் நல்லவர்களாகவே வாழ்ந்து நல்லவர்களாகவே மறைந்தால் உங்கள் உடல் மட்டும்தான் இந்த பூமியில் மறையும். ஆனால் நீங்கள் செய்த உதவி இந்த பூமியிலிருந்து என்றுமே மறையாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது அருமையான தத்துவம். அந்த தத்துவத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. கெட்டவன் என்று மற்றவர் சொல்லிவிட்டால் அதற்காக நீங்கள் கெட்டவர்களாக மாறிவிடக்கூடாது. அப்படி மாறிவிட்டால் இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். மனித இனம் அழிந்துவிடும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மனித இனம் எப்பொழுதும் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் நல்லவர்களாக இருந்து இந்த மண்ணுலகில் உள்ள மனிதர்களுக்கு நல்லதை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்பதுதான் உண்மை. அந்த இறைவன் அருளும் உங்களுக்கு கிட்டும் என்பதுதான் உண்மை. நன்றி.